அரண்மனையில் அரசர் விக்ரமன் கம்பீரமாக அமர்ந்திருந்தார். அமைச்சர்கள், படை தளபதிகள், அலுவலர்கள் ஆகியோருடன் ஆலோசனை நடத்தி கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் சமையல்காரன் மணி சமையலறை உடையுடன் நேராக அரங்கம் நோக்கி வந்தான். அவன் முகத்தில் பயமில்லை. அரசே, நீங்களும் நானும் சமம் என்று அவன் கூக்குரலிட்டு அரங்கத்தை நோக்கி ஓடி வந்தான். அவனது செயலைக் கண்டு அரங்கத்தினர் உறைந்து நின்றார்கள். மன்னர் கோபமாக பதிலளித்தார். நீ எனக்கு தினமும் உணவு தரக்கூடிய சமையல்காரனாக இருக்கலாம். இருந்தாலும் மரியாதை தெரியாத உன்னை உலகம் பைத்தியம் என்று சொல்லும். வெளியே போ என்றார். மணி பயந்து ஓடிவிட்டான். அவன் முகத்தில் வருத்தம், அவன் மனதில் குழப்பம். அரண்மனையின் சமையலறையில் மணி சோகத்தில் இருந்தாலும் அவன் சமையல் மட்டும் சுவையில் உயர்ந்ததாக இருந்தது. ஒவ்வொரு உணவும் மன்னரின் நாவிற்கு விருந்தாகியது. மணியின் சமையல் கடவுளின் கைவண்ணம் போல இருக்கிறது என்பார் மன்னர். இன்னொரு நாள் அரண்மனை கூடியது. அப்போது அரசர் மணியை வர சொன்னார். மணி மூலையில் ஒரு பயத்துடன் நின்று கொண்டிருந்தான். மன்னர் அவனை மென்மையாக அழைத்தார். நீ என் அருகில் அமர்ந்து கொள், அதில் தவறு எதுவும் இல்லை என்றார். நீயும் நானும் சமம். நீ உன் பணியை சிறப்பாக செய்கிறாய், நானும் என் கடமையை சிறப்பாக செய்கிறேன். கடமையை செய்வதை பொறுத்தவரை நாம் இருவரும் சமம். மணியின் கண்களில் கண்ணீர் பொங்கியது. தனது கடமையை சிறப்பாக செய்த மணியை அனைவரும் பாராட்டினார்கள். அத்வைதிகள் நானே இறைவன் என்று சொல்வார்கள். அவ்வாறு சொல்வது அகங்காரத்தின் வெளிப்பாடு. இறைவன் ஒரு மனிதனை இறைநிலைக்கு உயர்த்துவாரானால் அப்போது நானே இறைவன் என்று சொல்லலாம். அதற்கு முன்பு அப்படி சொல்வது நல்லதல்ல. அது மனிதனை அழிவில் கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறுவார்.